வணக்கம். 2026 தேர்தலை நோக்கி அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடு பிடிச்சு வருது. இந்த பேச்சுவார்த்தைகள்ல பாஜக அதிமுக கிட்ட ஒரு அதிர்ச்சி கோரிக்கைய வச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அந்த கோரிக்கை என்ன தெரியுமா? எங்க நாங்க வந்துட்டோம், எங்களுக்கு 50 சட்டமன்ற தொகுதிகள் கொடுங்க. இந்த கோரிக்கை அதிமுக உள்ளூர்ல பெரும் பரபரப்பையும் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிருப்தியும் ஏற்படுத்தி இருக்கு. விரிவா பாப்போவாங்க. முதல்ல பாஜக தனக்கு அதிக தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு ஏன் வலியுறுத்துது? அவங்களோட முக்கிய வாதம் என்னதுன்னா, நாங்க தமிழகத்துல 3 மடங்கு வளர்ச்சி கண்டுள்ளோம். அதுக்கு ஆதாரமா 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை சுட்டி காட்டியிருக்காங்க. கோவை, நெல்லை, மதுரை, நீலகிரி, கன்னியாகுமரி அப்படின்னு 9 தொகுதிகள்ல பாஜக 2ஆம் இடத்தை பிடிச்சிருக்குது. இதை அடிப்படையா வச்சு தாங்கள் இப்பொழுது ஒரு வலுவான கட்சி அப்படின்னு சொல்லி 50ல இருந்து 60 தொகுதிகள் வரைக்கும் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பாஜகவோட இந்த கோரிக்கை அதிமுக தரப்புல மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அது ஏன்னா போன தடவை அதிமுக பாஜகவுக்கு 20 தொகுதிகள் மட்டுமே கொடுத்துச்சு. இந்த தடவை 25 தொகுதிகள் வரைக்கும் கொடுக்கறக்கு தயாரா இருக்குது. ஆனா பாஜக குறைஞ்சபட்சமா 40 தொகுதிகள் அப்படின்னு உறுதியா நிக்கிறதுனால பேரம் சிக்கலாகி இருக்கு. இங்க வர்ற ரொம்பவே சுவாரஸ்யமான புள்ளி என்னதுன்னா, பாஜக எந்த தொகுதிகளை கேட்டிருக்குது அப்படிங்கிறது தான். பாஜக முக்கியமான ஆன்மீகம் மற்றும் கோயில் நகரங்கள் இருக்கிற தொகுதிகளை குறி வச்சிருக்குது. அது என்னென்னதுன்னா ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், பழனி, நெல்லை. இதுல பெரிய பிரச்சனை என்னதுன்னா, இந்த தொகுதிகள்ல அதிமுகவோட முக்கிய தலைவர்கள் போட்டியிட திட்டமிட்டு இருக்கலாம். அதனால இதை எல்லாத்தையும் விட்டு கொடுப்பது அதிமுகவுக்கு கடினமான முடிவா இருக்குது. அதிமுகவோட பிரச்சனை இதோட மட்டும் நிக்கல. பாஜகவுக்கு தனியாக தொகுதிகள் கொடுக்க மட்டும்தான் நிற்கவில்லை. அவங்க மத்த கூட்டணி கட்சிகளுக்கும் தொகுதிகள் ஒதுக்கணும். பாமகவுக்கு போன தடவை 23 தொகுதிகள் கொடுத்தாங்க. இந்த தடவை 25 தொகுதிகள். அப்புறம் தேமுதிக, அப்புறம் தமாக. அதனால பாஜகவுக்கு 40ல இருந்து 50 தொகுதிகள் கொடுத்தா மத்த கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் போதாது அப்படிங்கிறது அதிமுகவோட கவலை. சுருக்கமா பார்த்தா இன்னைக்கு அதிமுக கூட்டணி சூழ்நிலை பாஜக பக்கம் வளர்ச்சிவாதம், கோரிக்கை 50 தொகுதிகள். அதிமுக பக்கம் நிஜ வாழ்க்கை வாதம், தயார் நிலை 25 தொகுதிகள். சிக்கல் ஆன்மீக தொகுதிகள் மற்றும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி ஒதுக்கீடு. இப்ப உங்களுக்கு என்ன தெரியுது? பாஜகவோட 50 தொகுதி கோரிக்கை நியாயமானதா? அதிமுகவால 25 தொகுதிகள் மட்டும்தான் தர முடியும் அப்படிங்கிற நிலைப்பாடு சரியானதா? இந்த பேச்சுவார்த்தை சிக்கல்ல கூட்டணி பாதிக்கப்படுமா? உங்களோட முக்கியமான கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.